என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் விழா, அறுவடை திருநாள், தை திருநாள், தமிழர் திருநாள், தமிழர்களின் தேசிய பண்டிகை, இப்படியெல்லாம் பல பெயர்கள்ல அழைக்கப்படுகின்ற இந்த பொங்கல் விழாவை பற்றிய வரலாறை இப்ப நாம பார்த்துடலாமா? என்னதான் இந்த பொங்கல் விழா மதச்சார்பற்ற ஒட்டு மொத்த தமிழ் தேசிய இனத்திற்கான விழாவாக இருந்தாலும் தமிழர்களுடைய வரலாற்றில் இந்த பொங்கல் விழாவை பற்றிய குறிப்புகள் அங்க ஒன்றும் இங்க ஒண்ணுமா தான் இருக்கு. இப்படி கிடைக்கிற தகவல்களையெல்லாம் வச்சு தான் இப்ப நாம இந்த பொங்கல் விழாவை பற்றிய வரலாற்றை பார்க்க போகின்றோம். சரி, முதல்ல இந்த பொங்கல் விழாவை எந்த நாள்ல கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாமா? குறிப்பா தை முதல் நாள்ல, அதாவது பூமியுடைய பூமத்திய ரேகைக்கு தெற்கு திசையில இருந்து சூரியன் வடக்கு திசையை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குற நாள் தை ஒன்றாம் நாள். இப்படி பூமியுடைய பூமத்திய ரேகைக்கு தெற்கு திசையில இருந்து வடக்கு திசையை நோக்கி சூரியன் நகர்வதை உத்தர அயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தெற்கு திசையில இருந்து வடக்கு திசையை நோக்கி போகும்போது பூமத்திய ரேகையின் மைய புள்ளிய சூரியன் சித்திரை மாசம் ஒன்றாம் தேதி அடையும். அதே மாதிரி வடக்கு திசையின் மைய புள்ளிய ஆடி மாசம் ஒன்றாம் தேதி அடையும். ஆடி மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து தெற்கு திசையை நோக்கி பயணத்தை தொடங்கும். இதுக்கு தட்சிண அயனம் அப்படின்னு பேரு. ஏற்கனவே தெற்கு திசையில இருந்து வடக்கு திசையை நோக்கி சூரியன் நகரும் போது பூமத்திய ரேகையுடைய மைய புள்ளிய எப்படி சித்திரை மாசம் ஒன்றாம் தேதி அடைந்ததோ அதே மாதிரி வடக்கு திசையில இருந்து தெற்கு திசையை நோக்கி நகரும் போது அதே பூமத்திய ரேகையின் மைய புள்ளிய ஐப்பசி மாசம் ஒன்றாம் தேதி அடையும். மறுபடியும் தை முதல் நாள்ல தெற்கு திசையை வந்து அடைந்து வடக்கு திசையை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கும். ஒரு ஆண்டுல சூரியன் முடிக்கிற சுழற்சி இது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் இந்த சுழற்சி மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே இருக்கும். இப்படி சூரியன் தெற்கு திசையில இருந்து வடக்கு திசையை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குற அந்த தை முதல் நாளைத்தான் நாம் அறுவடை திருநாளாக, பொங்கல் விழாவாக கொண்டாடுறோம். இப்படி சூரியன் ஒரு ஆண்டுல அடையிற முக்கியமான புள்ளிகளை குறிக்கின்ற நாட்களை விஷு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தை முதல் நாள், சித்திரை முதல் நாள், ஆடி முதல் நாள், ஐப்பசி முதல் நாள், இது எல்லாமே விஷு நாட்கள் அப்படின்னு சொல்லப்படும். இந்த நாட்கள்ல சிவாலயங்கள்ல மிக சிறப்பான பூஜைகள் நடக்கிறது வழக்கம்தான். குறிப்பா இந்த பொங்கல் விழாவை காலங்காலமா வெவ்வேறு வடிவங்கள்ல தமிழர்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. குறிப்பா ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தை நீராடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு மிகவும் சிறப்பா கொண்டாடப்பட்டுச்சு. இந்த தை நீராடல் எப்படி நடந்தது அப்படிங்கிறதுக்கான குறிப்பு பரிபாடல்ல மிக தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, மையாடல் ஆடல் மழப்புலவர் மாறி எழுந்து பொய்யாடல் ஆடும் புணர்ப்பினை அவரவர் தீ எரிப்பாலும் செறிதவ முன் பற்றியோ தாய் அருகா நின்று தவத்தை நீராடுதல் நீ உரைத்தி வைகை நதி பரிபாடல் வைகை நல்லத்துவனார். இந்த தை நீராடலை பற்றியும் அதன் பிறகு நடந்த அறுவடை விழாக்களை பற்றியும் ஐயா குடவாயில் பாலசுப்பிரமணியம் அவர்கள் அவர் எழுதிய சிவாலயங்களும் சிவகங்கை வாவிகளும் அப்படிங்கிற புத்தகத்துல பல குறிப்புகளை நமக்கு தந்திருக்கிறாரு. குறிப்பா இந்த தை நீராடலை முடிச்ச உடனே வயல்வெளிகளுக்கு போயிட்டு அங்க விளைந்திருக்கிற நெற்கதிர்களுக்கு வழிபாடு செஞ்சு கொஞ்சம் நெற்கதிர்களை அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்த நெற்கதிர்களை பசுஞ்சாணத்தோட சேர்த்து வரட்டியா தட்டி அதுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அதன் பிறகு கொஞ்சம் நெற்கதிர்களை எடுத்து கட்டா கட்டி வீட்டின் முற்றத்திலையும் தலை வாசுப்படியிலையும் கட்டி தொங்க விடுவாங்க. ஆண்டு முழுவதும் அந்த இடத்திற்கு வருகின்ற பறவைகளுக்கும் குருவிகளுக்கும் அது உணவா இருந்திருக்கு. இப்படி தை மாதம் கிடைக்கின்ற புத்தரிசியை வச்சுதான் தைப்பூச நன்னாளில், அதாவது தை மாதம் வருகின்ற பௌர்ணமி நாளில் பொங்கல் வச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. மொத்தம் பதினான்கு நாட்கள் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்பட்டதா ஈழத்தில் எழுதப்பட்ட சரஸ்வதி மாலை அப்படிங்கிற புத்தகத்துல தெளிவான குறிப்புகள் இருக்கு. காலங்கள் நகர நகர இந்த பொங்கல் விழா சுருங்கி சுருங்கி வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு விழாவா மாறிடுச்சு. இந்த தைப்பூச பொங்கலை பத்தி ஞானசம்பந்தர் தான் பாடிய மயிலை பதிகத்திலையும் தெளிவான குறிப்புகள் தராரு. அது என்ன அப்படின்னா, மைப்பூசம் ஒன் கண் மடநல்லார் மாமயிலை தைப்பூசம் நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெப்பூசம் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதோ பேரிழையோ பூம்பாவாய். இப்படிப்பட்ட பொங்கல் விழா தமிழர்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒண்ணு. சிறப்பான ஒண்ணு அப்படிங்கிறத தாண்டி ரொம்பவும் தனித்துவமான ஒண்ணு. எப்படி அப்படின்னா, பிறப்பு இறப்பு சார்ந்த எந்த ஒரு தீட்டிற்கும் இந்த பொங்கல் விழா பாதிக்கப்படவே படாது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை பொங்கல் திருநாள்ல வீட்டுல யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு வைங்க, இறப்பிற்குண்டான சடங்குகளை எல்லாம் உடனடியா செஞ்சு முடிச்சு பொங்கல் விழாவை கொண்டாடியே ஆகணும். இந்த வழக்கம் இன்றைக்கும் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள்ல தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பொங்கல் விழாவின் போது படைக்கப்படுகின்ற பொருட்களும் காலங்காலமா பெரும் பெரும் கோவில்கள்ல பிரசாதமா கொடுக்க கூட தகுதியற்றவை அப்படின்னு நினைத்து ஒதுக்கப்பட்ட காய்கறிகளும் கிழங்கு வகைகளும் தான். குறிப்பா நிலத்திற்கு கீழே விளைகின்ற சேனை, கருணை, சேம்பு, பனங்கிழங்கு இது மாதிரியான கிழங்கு வகைகளையெல்லாம் வச்சு தான் பொங்கல் விழாவை கொண்டாடுவாங்க. இதை பத்தின பல குறிப்புகளை ஐயா தோ பரமசிவம் அவர்கள் எழுதிய பண்பாட்டு அசைவுகள் அப்படிங்கிற புத்தகத்துல நீங்க படிக்கலாம். இவ்வளவு சிறப்புகளும் தனித்துவங்களும் இருக்கிற இந்த பொங்கல் விழாவை ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கொண்டாடியதற்கான சான்றுகள் கூட நமக்கு கிடைச்சிருக்கு. கர்நாடக மாநிலம் கிருஷ்ணராஜ சாகரத்திற்கும் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கும் இடையில் உள்ள பாலமுரி சிவன் கோவில் கல்வெட்டு தான் நமக்கு இதற்கான சான்றுகளை தருது. ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்துல பஞ்சவன் மாராயன் என்கின்ற பட்டப்பெயரோட கங்க மண்டலம் வேங்கி மண்டலத்திற்கு மகா தண்டநாயகனாக இருந்து மேற்பார்வை செய்து கொண்டிருந்த ராஜேந்திர சோழன் தை முதல் நாள்ல காவேரியில நீராடி பாலமுரி சிவன் கோவில்ல பொங்கல் வச்சு சிவபெருமான வழிபாடு செஞ்சாரு அப்படின்னு அந்த கோவில் கல்வெட்டு நமக்கு சொல்லுது. அந்த கோவில் கல்வெட்டு செதுக்கப்பட்டது ஹலே கன்னடா அப்படிங்கிற முறையில. ஹலே கன்னடம் அப்படின்னா வேற ஒன்னும் கிடையாது, அது தமிழ், பழைய தமிழ் அப்படின்னு வேணா சொல்லலாம். இதே மாதிரி விஜயநகர பேரரசு காலத்தில் கிபி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்றில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்காக, திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்காக தேவாரம் பாடிய மூவரான அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சண்டீசர், இவர்கள் எல்லோருமே பத்து நாட்கள் மகர சங்கராந்தி எனப்படுகின்ற பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கிறாங்க. தெளிவா சொல்லணும் அப்படின்னா விஜயநகர பேரரசரான வீர பிரதாப தேவ மகாராயன் என்பவர் ஆட்சி காலத்துல ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுச்சு. அந்த அரசாணையின்படி திருவண்ணாமலையை சுற்றி உள்ள எல்லா ஊர் சிவன் கோவில்களிலும் உற்சவர்களாக இருக்கின்ற தேவாரம் பாடிய மூவர்களான அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சண்டீசர் இவர்களுடைய உற்சவர் சிலைய ஊர்வலமா திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து பத்து நாட்கள் அண்ணாமலையாருக்காக இந்த நாலு பேருமே மகர சங்கராந்தி எனப்படுகின்ற பொங்கல் விழாவை கொண்டாடும்படியான ஒரு ஏற்பாட்டை விஜயநகர பேரரசு காலத்தில் செய்திருந்தார்கள். அதே போல இன்னில இருந்து நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல பொங்கல் விழா எப்படி கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதுக்கான குறிப்பை ஒரு பிரெஞ்சு பாதிரியார் கொடுத்திருக்கிறாரு. அபே ஜே ஏ துபுவா அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு பாதிரியார் அவர் எழுதின புத்தகமான இந்திய மக்கள் பழக்க வழக்கங்கள் சடங்குகள் நிறுவனங்கள் அப்படிங்கிற புத்தகத்துல தான் நமக்கு இதற்கான குறிப்புகள் கிடைக்குது. வீடுகள்ல இருந்த கால்நடைகளை ஊர் பொது சந்தைக்கு கொண்டு வந்து வழிபாடு செஞ்சு அங்கிருந்து புது தண்ணியை கொண்டு வந்து வீடுகள்ல தெளிப்பாங்க. தெளிக்கும் போது பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற முழக்கத்தையும் அவங்க போட்டு இருக்கிறாங்கன்ற குறிப்பை அபே ஜே ஏ துபுவா தன்னுடைய புத்தகத்துல சொல்லி இருக்கிறாரு. இன்னைக்கும் இந்த வழக்கம் வட மாவட்டங்கள்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அந்த பிரெஞ்சு பாதிரியார் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பையும் தராரு. அது என்ன அப்படின்னா, இந்த நாளைத்தான் இந்த மக்கள், அதாவது தமிழர்கள், ஆண்டின் முதல் நாளாக வருட பிறப்பாக கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிற முக்கியமான ஒரு குறிப்பையும் அவர் நமக்கு தந்திருக்கிறாரு. அதாவது தை முதல் நாளைத்தான் தமிழர்கள் ஆண்டின் முதல் நாளாகவும் வருட பிறப்பாகவும் கொண்டாடி இருக்கிறார்கள். இப்படி காலங்காலமா பல்வேறு வடிவங்கள்ல இந்த பொங்கல் விழா மாறிக்கிட்டே இருந்தாலும் இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுற வழக்கத்தை மட்டும் தமிழர்கள் என்றைக்கும் கைவிட்டதே கிடையாது. ஏன் அப்படின்னா அது அவர்களுடைய வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறி இருக்கு. இந்த காணொளி மூலமா பொங்கல் விழாவை பத்தி பல அரிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மறுபடியும் இன்னொரு காணொளி மூலமா உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.